வணக்கம் விவாஸ், welcome to Karuveppilai Samayal. வெயில் லைட்டாக ஆரம்பிச்சிச்சு, அதனால் வடாம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு batch வந்து ஜவ்வரிசி வடாம் போட்டிருக்கேன். நல்லா நைஸாக போட்டிருக்கேன். ஒரு கிலோ தான் போட்டேன். எப்படி இருக்குது பார்ப்போன்னு. ஸோ நல்லா வந்திருந்தது. நூறு கிராம் பேக்கெட்டாக பத்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இல்லாமல் நம்மளோட எல்லா ஐட்டம்ஸும் வேணும்னா நீங்கள் லிங்க்கு கொடுக்குறோம், அதில் பார்த்து கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். கேளுங்க லிங்க்கு ப்ளீஸ் அப்படின்னு. ஸோ நம்மளோட WhatsApp number eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட ப்ராடக்ட் எல்லாம் இருக்குது. ஊறுகாய் ஐட்டம், பொடி ஐட்டம், வத்தல் ஐட்டம் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். வத்தல் வேணால் சாம்பிள் இப்போ காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வத்தல் ஐட்டம்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சுண்டக்காய் வத்தல், இது மணத்தக்காளிக்காய் வத்தல், இது மோ கொத்தவரங்காய் வத்தல், இது மோர் மிளகா வத்தல். அது இல்லாமல் அப்பளம் கூட இருக்குது. உங்களுக்கு எல்லாம் தேவையாக இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும். பூசு மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சள், இப்படி மஞ்சள் ஐட்டம், பாத் பவுடர், நலங்கு மாவு எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.